மீண்டும் ஒரு முறை அன்பான மதிய வணக்கம். இன்றைக்கு 12 13 புத்தகங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அதில் நான் எடுத்துக்கொண்ட புத்தகம் போகன் சங்கர் அவர்களுடைய சங்கிலி பூதம் கவிதை நூல். சமீபத்தில் வாசித்ததில் என்னை ரொம்பவும் பாதித்த, எனக்கு ரொம்பவும் பிடித்த கவிதை நூல் அப்படின்னு சொல்லலாம். சமகாலத்தில் இலக்கியத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிற அற்புதங்கள் எல்லாமே கவிதையில் நிகழ்வதாக நான் நம்புகிறேன். சிறுகதையிலும் நாவலிலும் குறுங்கதைகளிலும் கட்டுரைகளிலும் ஆய்வு நூல்களிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்தாலும் நான் அவதானித்த வரையில் நிறைய நல்ல கவிதை நூல்கள், நிறைய நல்ல கவிஞர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்வானதாக இருக்கிறது. சில நேரலைகளில் கூட்டங்களில் நண்பர்கள் பேசும்போது இந்திய அளவிலும் அது அப்படியே தொடர்வதாக எனக்கு வரும் செய்தி ரொம்பவும் நம்பிக்கையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. அப்படி ஒரு அற்புதமான கவிஞர், அற்புதமான கவிதை தொகுப்பு தான் இந்த சங்கிலி பூதம். போகன் சங்கர் சமகாலத்தில் எழுதி கொண்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். இந்த சங்கிலி பூதத்தில் கடவுளை, கவிதையை, உடலை, காதலை, பெண்களை, சுயம், தன்னை, இன்னும் இந்த சமூகத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிகழ்கின்ற பிறழ்வுகளை, விடுபட்டு போன உதிரி மனிதர்களை பற்றியெல்லாம் இவர் கவிதையாக்கி இருக்கிறார். உண்மையை சொல்ல போனோன்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை, அவர்களுடைய குணாதிசயங்களை கவிதையாக்குவது இவருடைய மிக முக்கியமான கருப்பொருளாக இருக்கிறது. அப்படி மட்டுமே நான் அப்படி சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் வந்துட்டு போகன் சங்கர் சமகாலத்தை மிக நேர்த்தியாக பதிவு செய்கிற ஒரு கவிஞராக இருக்கிறார். மிக நுணுக்கமான பார்வையோடும் மிக அழகான மொழிதலோடும் அவருடைய கவிதைகள் இருக்கின்றன அப்படின்னு நம்பலாம். இதில் இருக்கக்கூடிய சில கவிதைகளை நான் வாசித்து காட்ட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். போகன் சங்கருடைய முக்கியமான தனித்துவமான எழுத்து நடைகளில் ஒன்று பகடி. அங்கிருந்தே ஆரம்பிக்கிறேன். சமகாலத்தில் பகடியில் எழுதக்கூடிய சில கவிஞர்கள் அதில் ரொம்ப அழகாக அதை தொழிற்படுத்துகிறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவானதாக இருக்கிறது. பகடியை 1 மில்லிமீட்டர் அதிகமாகவோ 1 மில்லிமீட்டர் குறைவாகவோ பயன்படுத்திட்டா அதற்கு மதிப்பில்லை அப்படின்னு நினைக்கிறேன். 1 மில்லிமீட்டர் அதிகமாயிருச்சுன்னா அது ஒரு அவல நகைச்சுவையாக கேவலப்படுத்துகிற மாதிரியான ஒரு மீம் டெம்ப்ளேட்டாக மாறிடக்கூடிய, கவிதையில் மாறிடக்கூடிய சிக்கல் இருக்கிறது. 1 மில்லிமீட்டர் கொஞ்சம் குறைச்சிட்டோம் அப்படின்னா அது நம்மளை கொஞ்சம் கூட புன்னகைக்க வைக்காது, சிரிக்க வைக்காது அப்படின்னு நினைக்கிறேன், அல்லது யோசிக்கவும் வைக்காது அப்படின்னு நினைக்கிறேன். அப்போது அந்த கோட்டுக்குள்ளேயே தான் அந்த பகடி தொழிற்படணும். அதை கையாள தெரிந்தவர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். அதில் போகன் சங்கர் அவர்களும் ஒருத்தர். பகடிக்கு உதாரணமாக 2 கவிதைகளை நான் வாசித்து காட்டுறேன். அவருடைய பகடி என்னவாக கவிதையில் இயங்குகிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்கனவே நான் சொன்ன கவிதையாகத்தான் இது இருக்குது.
இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அதை வாசித்து காட்டுறேன். எல்லா தெய்வங்களாலும் கைவிடப்பட்ட ஒரு நண்பனை நேற்று தெருவில் பார்த்தேன். ஒரு சாலையோர பிள்ளையார் கோவில் வாசலில் அமர்ந்திருந்தான். மனம் சிதறியவர்களின் உலக சீருடையான கிழிந்த ஆடைகளை அணிந்திருந்தான். பரட்டை தலை, கோணிப்பை, அதனுள் அவனது சிதறிய மனம், நான் யார் என்று அறியாத பார்வை. இயேசு கிறிஸ்துவோ, ஏன் இத்தனை தாமதம்? உலகம் வற்றி உலர்ந்து சுக்காய் போய்விட்டதே என்றான். நான் சாப்பிட்டாயா என்றேன். அவன், இறைத்தூதரே, சாப்பாடு வேண்டாம், பீடி மட்டும் வாங்கி தாரும் என்றான். வாங்கி கொடுத்த பீடியை பற்ற வைக்க முடியாது அவன் கைகள் நடுங்கின. நான் உதவி செய்தேன். அவன் பற்ற வைத்து கொண்டு உள்பக்கம் திரும்பி, கணேசா பீடி வேணுமா அப்படின்னு அவன் கேட்டிருக்கான். கணேசா பீடி வேணுமான்னு யாரை பார்த்து? கடவுளை பார்த்து கேட்குறான். கடைசி ரெண்டு வரியில போகன் சங்கர் சொல்றாரு, அவன் எந்த தெய்வத்தையும் கைவிடவில்லை அப்படின்னு. தெய்வத்தாலும் மனிதர்களாலும் கைவிடப்பட்ட ஒருவன் ஒருபோதும் தெய்வத்தை கைவிடவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். இதில் இருக்கக்கூடிய அந்த லேசான நகைச்சுவை, மனிதர்கள் மீது நாம் காட்ட மறுக்கிற அன்பை, காட்ட மறுக்கிற கருணையை நம்மை நோக்கிய ஒரு கேள்விக்கணையாக திருப்புற மாதிரி இருந்தது. அதே மாதிரி அவருடைய பகடையில் இன்னொரு கவிதையை நான் வாசிச்சிடுறேன். நான் கவனித்திருக்கிறேன் ஒரு துக்கத்தை, ஒரு துக்கத்தை ஒருவரிடம் 3 முறைதான் பகிர்ந்து கொள்ளலாம். நான் கவனித்திருக்கிறேன், ஒரு துக்கத்தை ஒருவரிடம் 3 முறைதான் பகிர்ந்து கொள்ளலாம். அதன் பின் அவர் பராக்கு பார்க்கிறார், போனை எடுப்பதை தவிர்க்கிறார், அல்லது பேச்சை சீக்கிரமே முடித்துக் கொள்கிறார். நான் இதை ஒரு குற்றமாக சொல்லவில்லை. கடவுளிடம் நம் துக்கத்தை எவ்வளவோ தடவை சொல்லலாம், எவ்வளவோ முறை அழைக்கலாம். அவர் ஒரு முறை கூட பதிலளிப்பதில்லை. அவருக்கு இவர்கள் எவ்வளவோ பரவாயில்லை, முதல் 3 முறைகளாவது ஒரு கடவுள் போல் நடந்து கொள்கிறார்கள். இந்த கவிதை ரொம்ப அழகான கவிதையாக இருந்தது. ஒரு துக்கத்தை ஒருத்தர்கிட்ட, எனக்குள்ள ஒரு வலி இருக்குது, அதை எனக்கு நெருக்கமானவங்க தான், அவங்கக்கிட்ட நான் கோபமாகவோ அழுகையாகவோ புலம்பலாகவோ ஒரு முறை சொல்லலாம். இரண்டாவது முறை நீர்த்து போகுது. மூன்றாவது முறை அதில் யாரோ தீயலி தெளித்து விடுகிறார்கள், நீரள்ளி தெளித்து விடுகிறார்கள், நானே ஒரு வரி எழுதியிருப்பேன். மூன்றாவது முறை அந்த துக்கத்துக்கு மதிப்பில்லாமல் போகுது. நான்காவது முறையும் நான் துக்கமாகத்தான் இருக்கிறேன், ஆனால் அவர்கள் வேறு வேலைகளில் இருக்கிறார்கள், வேறு கொண்டாட்டங்களில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அது இயல்பு தான். அப்படி தான் மனிதர்கள் இருக்கிறோம். அப்படி தான் நம்ம துக்கமே நம்மளை பெருசாக பாதிக்க விடாமல் சிலர் பார்த்துக்க முடியும். ஆனால் அடுத்தவர்களுடைய துக்கம்ங்கிறது நம் தோள் சுமை தான். அது நமக்காக ஏற்படுத்தி கொண்ட துக்கமாக இருந்தாலும் அது ஒரு தோள் சுமையாக தான் மாறிடுது. கடவுள் இந்த இடத்துல கொண்டு வந்து பொருத்தின விதம் ரொம்ப அழகாக இருந்தது. இவர்கள் எவ்வளவோ பரவாயில்லை, முதல் 3 முறைகளாவது ஒரு கடவுள் போல நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப நகை முரணாக இருந்தது. அப்புறம் பெண்களை பற்றி இதில் நிறைய கவிதைகள் இருக்குது. குறிப்பாக விடுபட்ட கவனிக்க தவறின பெண்களை பற்றின இவருடைய கவிதைகள் ரொம்ப முக்கியமான கவிதைகள் இருந்து இந்த கவிதைகளை பற்றி நிறைய பேசியிருந்தோம். அதில் ஒரு கவிதை, முகமெல்லாம் கொழுப்பு கட்டிகள் முளைத்து தொங்கும் ஒரு மத்திய வயது பெண்ணை நான் இரவில் மட்டுமே கண்டிருக்கிறேன். இந்த படிமம் ரொம்ப முக்கியமான படிமமாக இருக்குது. முகமெல்லாம் கொழுப்பு கட்டிகள் முளைத்து தொங்கும் ஒரு மத்திய வயது பெண்ணை நான் இரவில் மட்டுமே கண்டிருக்கிறேன். ஒரு கவிதையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு இங்கே உணர முடியும். முகமெல்லாம் கொழுப்பு கட்டிகள் இருக்குது, அது முளைச்சி தொங்குது. ஒரு மத்திய வயது பெண், யோசிச்சு பாருங்க, இந்த லைன் அண்டர்லைன் பண்ண வேண்டும். ஒரு மத்திய வயது பெண் நான் இரவில் மட்டுமே கண்டிருக்கிறேங்கிறது எவ்வளோ முக்கியமான வரி. அவள் பகலில் வர்றதுக்கு தயங்குறா, பகலில் வர்றதுக்கு வெட்கப்படுறா, தன்னுடைய முகம் இவ்வளோ அகோரமாக இருக்குதுன்னு இப்படி சில சிந்தனைகளை இந்த வரிகளுக்குள்ளேயே கொண்டு வந்து வச்சிடுறார். அந்த கொழுப்பு கட்டிகள் நீங்கிவிட்டால் அவள் உலகத்தின் மிகப்பெரிய அழகிகளில் ஒருவராக இருந்திருக்கக்கூடும். நள்ளிரவில் நான் எப்போதும் அமர்ந்திருக்கும் பேருந்து நிறுத்த திண்ணையில் அவளும் ஒரு நாள் வந்து அமர்ந்தாள். கொஞ்ச மௌனத்திற்கு பிறகு அவள் கேட்டாள், நான் இரவில் மட்டுமே வெளியே வருவேன், ஏனென்று உங்களுக்கு தெரியும். இரவில் மட்டுமே சற்று சகிக்கக்கூடிய முகம் என்னுடையது. நீங்கள் ஏன் இரவில் தனியாக அலைகிறீர்கள்? நான் அதற்கான பதிலை கொஞ்ச நேரம் யோசித்தேன். வானை பார்த்தேன். அங்கே பெரியதோர் நட்சத்திரம் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அது சொன்ன பதிலை நான் அவளிடம் சொன்னேன். என்னால் நட்சத்திரத்தை தொட முடியவில்லை. அந்த துயரம் என்னை வாட்டிக்கொண்டே இருக்கிறது. அவள் என் கண்களை ஆழ்ந்து பார்த்துவிட்டு சொன்னாள், என்னாலும் தான். அவ்வளோதான் கவிதை. இந்த கவிதைக்குள்ள ஒரு மிக அழகான காட்சி இருக்குது, அதை விடவும் அழகான ஒரு வாழ்வியல் இருக்குது, அதை விடவும் அழகான ஒரு துயரம் இருக்குது. துயரம் நிறைந்த ஒரு பெண், நம்ம தவிர்க்கிற ஒரு பெண், பார்க்கவே கூசுகிற ஒரு பெண்ணுடைய முகம் இருக்கிறது. இதையெல்லாம் வந்துட்டு ஒரு நள்ளிரவில் ஒரு பேருந்து நிலையத்தில் கொண்டு வந்து பொருத்தி இந்த கவிதை என்ன அறத்தை பேசுது அப்படின்னா, இந்த கவிதை சக மனிதனை வெறுத்துறக்கூடாது, சக மனிதனை எந்த காரணத்துக்காகவும் வெறுத்துறக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறத்தை பேசுது. புறத்தில் இருக்கிற எல்லாமே ஒரு பெரிய அழகு இல்லை அப்படிங்கிறத பேசுது அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி போகன் சங்கர் அவர்களுடைய கவிதையில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண், பார்வையற்ற பெண். அந்த முறை வந்துட்டு ஒரு முகம் அகோரமாக இருக்கக்கூடிய ஒரு பெண், இந்த முறை பார்வையற்ற பெண். பார்வையற்ற பெண் தவறான நிறுத்தத்தில் நிற்கிறாள். பேருந்து கராராய் அவளை கடந்து அடுத்த நிறுத்தத்தில் நிற்கிறது. ஞாயிற்றுக்கிழமை இரவு, அவள் ஊருக்கு கடைசி பேருந்தாய் இருக்கலாம். நான் சரியான நிறுத்தத்தில் இறங்கி பகல் போல பிரகாசிக்கும் தெருவிளக்குகள் புடைசூழ என் வீட்டை அடைகிறேன். விதிமுறைகளின்படி யாரும் எந்த குற்றமும் செய்யவில்லை. ஆனாலும் விதிமுறைகளை நம்பி மட்டும்தான் மனிதர்கள் இந்த பூமிக்கு வர வேண்டுமா?
இந்த கவிதை எங்கேயுமே நீங்கள் யாருக்கும் அறிவுறுத்தலை நேரடியாக சொல்லலை. ஒரு தவறான நிறுத்தத்தில் நிற்கிறேன், நீ போய் ஏன் அவளை வந்துட்டு சரியான நிறுத்தத்தில் நிறுத்தி இருக்கக்கூடாது, நீ ஏன் அந்த பேருந்தை வந்துட்டு சரியான நிறுத்தம் இல்லாமல் அவன் நின்று பார்வையற்ற பெண்ணுன்றதுனால நிறுத்தி ஏற்றி இருக்கக்கூடாது, நீ ஒரு பார்வையாளனா ஏன் அதை கடந்து போகிற, நீ ஏன் அவளுக்கு வழிகாட்டி அவளை அந்த பேருந்தில் ஏற்றி விட்டுருக்கக்கூடாது, இது எதுவும் சொல்லலை. ஆனால் இதையெல்லாம் ஒரு குற்ற உணர்ச்சியாக நமக்குள்ளே உண்டு பண்ணுறது தான் நவீன கவிதையுடைய வேலை. நீ அதை செய்ய அதை செய்யாதேன்னு சொல்கிறது நவீன கவிதையுடைய வேலை இல்லை. ஆனால் இந்த கவிதையை படித்ததுக்கப்புறம் நமக்குள்ளே ஒரு திடுக்குறல் இருக்கும், நமக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சி மேலிடும். இது ஒரு பார்வையற்ற பெண்ணுக்கானதாக மட்டுமே இருக்காது. அவர் ஒரு பார்வையற்ற பெண்ணை அங்கே சொல்லியிருக்காரு. நாம் சந்திக்கிற இயலாதவர்கள்கிட்ட நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம மனதில் ஒரு விதையாக இந்த கவிதை விதைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நவீன கவிதையுடைய வேலை அதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இவருடைய கவிதைகள் அன்பு நிறைய இடங்களில் மேலெழுந்து வந்திருக்கு. அப்படியான இரண்டு கவிதைகளையும் நான் வாசித்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கவிதையோடு நான் நிறைவு செய்கிறேன். என்னுடைய நேரம் முடியுது. நான் ஏன் கொஞ்ச காலமாக பேசவில்லை என்று நேற்று நீங்கள் கேட்ட கேள்வியை மீண்டும் யோசித்து பார்த்தேன். அதை கேட்கும்போது உங்கள் கண்களை பார்த்தேன். கொன்றவன் தின்றதை மறந்து விடுவது போல உங்கள் கண்கள் களங்கமற்று இருந்தன. அந்த மினுக்கம் எனக்கு குமட்டியது. ஆனாலும் என்னிடம் இன்னும் கொஞ்சம் அன்பு உண்டு. உங்கள் குற்றத்தை உங்களிடமிருந்து இன்னும் ஒரு முறை ஒளித்து பரனில் வைத்தேன். நம்ம குற்றத்தை மீண்டும் மீண்டும் மன்னிப்பவர்களாக, மீண்டும் மீண்டும் சகித்து கொள்பவர்களாக இருக்கிறோம். அதனால் தான் அன்பானவர்களாக இருக்கிறோம். அதனால் தான் அன்பு மீண்டும் மீண்டும் துளிர்க்கிறது அப்படிங்கிறது. அன்பை பற்றி இன்னும் ஒரு கவிதையோடு நான் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அன்பின் பரிசுகள் அவ்வளவு கொடுத்திருக்கிறேன் அவனுக்கு. ஒரு கை நிறைய, ஒரு இருதயம் நிறைய, ஒரு வீடு நிறைய, ஒரு உலகம் நிறைய. எதையும் அவன் பிரித்து பார்க்கவில்லை என்று ஒரு நாள் தெரிந்து கொண்டேன். நான் கொடுத்த பரிசு பொருட்கள் ஒன்று கூட அவன் கையில் இல்லை, அவன் இருதயத்தில் இல்லை, அவன் வீட்டில் இல்லை, அவன் உலகத்திலேயே இல்லை. நான் அவனுக்கு கொடுத்த அத்தனை பரிசு பொருட்களுடனும் என் வீட்டில், என் உலகில், என் இருதயத்தில் மிக தனிமையாக வாழத் தொடங்கினேன். நான் நினைத்து கொள்கிறேன், அவனுக்கான எனது அன்பு நான் எனக்கே அளித்து கொண்ட ஒரு பரிசு பொருள், அதை அவனுக்கு அளிக்க வேண்டிய தேவையில்லை. இது இந்த வரியை படிக்கும்போது நான் ரொம்பவுமே உருகி போயிட்டேன். அவனுக்கான அன்பு அப்படிங்கிறது நான் அவனுக்கு கொடுக்கறதில்ல, அது அவனுக்கு அளிக்கப்பட்ட ஒரு பரிசு பொருள், அதை அவனுக்கு அளிக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறது. நான் எனக்கே அளித்து கொண்ட பரிசு பொருள் அப்படிங்கிற அந்த சொல்லும், அதை அவனுக்கு கொடுத்த அன்பை வந்துட்டு காட்டி தான் ஆகணும், கொடுத்து தான் ஆகணுங்கிறது இல்லை. அன்பு நமக்குள்ளேயே விதையாகி மரமாகி பூத்து குலுங்குகிற ஒரு மரம். அதன் கனிகளை நாமே அனுபவித்தா கூட போதும், அதனாலேயே அன்பானவர்களாக இருப்போம். இந்த கவிதைகளை வாசித்ததிலே தெரிஞ்சிருக்கும் போகன் சங்கருடைய கவிதைகள் எப்படிப்பட்டவை, அது நமக்குள் என்ன மாதிரியான உணர்வெழுச்சியை ஏற்படுத்தக்கூடியவை என்று. இதற்கு மேல் விளக்க எதுவும் இல்லை. நம் காலத்தின் மிக முக்கியமான கவிஞர் போகன் சங்கர் அவருடைய சங்கிலி பூதம் கவிதை தொகுப்பை வாய்ப்பிருந்தால் வாங்கி வாசிங்க. வான்கா பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இதோட தொடர்பு எண் ஏதாவது வேணும், இந்த புத்தகம் வேணும்னாலும் என்கிட்ட கேட்கலாம். நன்றி.